திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் விவசாயமே பிரதான தொழிலாக உள்ளது. மலை காய்கறிகள் மற்றும் மலையில் விளையும் சின்ன வெங்காயம், பூண்டு போன்றவற்றை அப்பகுதி விவசாயிகள் பயிரிட்டு வருகின்றனர். அந்த வகையில் வில்பட்டி பகுதியில் மலைப்பூண்டு அதிக அளவில் பயிரிடப்பட்டு வருகிறது. கொடைக்கானலில் விளைவிக்கப்படும் மலைப்பூண்டிற்கு பல்வேறு மருத்துவ குணங்கள் நிறைந்துள்ளதாலும் தனித்துவமான சுவை உள்ளதாலும் இந்த மலைப்பூண்டு புவிசார் குறியீட்டை பெற்றுள்ளது. ஒரு பொருளுக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டால் சர்வதேச சந்தையில் அந்த பொருளின் மதிப்பு அதிகரிப்பதுடன் அதன் விலையும் அதிகரிக்கும். இந்த நிலையில் கொடைக்கானல் மலைப்பூண்டுக்கு கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டது. இதனால் அப்பகுதி விவசாயிகள் பெரிதும் மகிழ்ச்சியடைந்தனர். புவிசார் குறியீடு வழங்கப்பட்டதை தொடர்ந்து மலைப்பூண்டின் விலை கிடுகிடுவென உயர்ந்து கிலோ அறுநூறு ரூபாய் முதல் எழுநூறு ரூபாய் வரை உயர்ந்தது. இதனால் அப்பகுதி விவசாயிகள் மலைப்பூண்டு சாகுபடியில் அதிக அளவில் ஈடுபட்டனர். அதன்படி இந்த ஆண்டு விவசாயிகள் மலைப்பூண்டு பயிரிட்ட நிலையில் கோடை காலத்தில் போதிய மழை பெய்யாததால் பூண்டு விளைச்சல் பெரிதும் பாதிப்படைந்தது. நன்கு செழித்து வளர வேண்டிய பூண்டு பயிர் போதிய மழை இல்லாததால் சிறுத்து அதன் தரம் குறைந்தது. இதனால் பூண்டின் விலை கடுமையாக வீழ்ச்சி அடைந்துள்ளது. கடந்த ஆண்டு மலைப்பூண்டின் விலை கிலோ நானூறு ரூபாய் முதல் ஐநூறு ரூபாய் வரை விற்கப்பட்ட நிலையில் தற்போது ஒரு கிலோ நூற்று ஐம்பது ரூபாய்க்கு மட்டுமே விற்பனையாவதால் மலைவாழ் விவசாயிகள் பெரும் நஷ்டத்தை சந்தித்து வருகின்றனர். சரியான நேரத்தில் மழை பெய்யாமல் தற்போது அறுவடையின் போது மழை பெய்து வருவதால் விளைந்த பூண்டுகளை பாதுகாக்கவும் முடியாமல் விவசாயிகள் துயரத்தில் உள்ளனர். விதை பூண்டு கிலோ முன்னூறு ரூபாய்க்கு வாங்கப்பட்ட நிலையில் மருந்துகள், உரம், பராமரிக்க ஆட்கள் கூலி, அறுவடை கூலி என கூலி ஆட்களுக்கு நானூறு ரூபாய் முதல் தொள்ளாயிரம் ரூபாய் வரை சம்பளம் கொடுப்பதாக கூறும் விவசாயிகள் கிலோ நூற்று ஐம்பதுக்கும் விற்பனை ஆவதால் அறுவடை கூலிக்கு கூட வருவாய் கிடைக்கவில்லை என வேதனை தெரிவிக்கின்றனர்.
கடன் வாங்கி இப்போ வெள்ளாமை போட்டிருக்கேன்னா இப்போ கட்டாத ரேட்டுப்பா. நூற்றம்பது ரூபாய்க்கு விற்றா எங்களுக்கு எதுவுமே இல்லை. இதுக்கு செலவு நிறையா இருக்குது. நான் இது மு முந்நூறுரூவா போட்டு விதை வாங்கினோம். ஒரு கிலோ முந்நூறுரூவா வாங்கிட்டு இந்த விதை. நாங்கள் எங்கிட்டுமே போனது இல்லை. நாங்கள் இந்த விவசாயத்தை நம்பித்தான் உருளைக்கிழங்கு, கேரட்டு இந்த பூடை நம்பித்தான் இருக்கிறோம். கடன் வாங்கித்தான் போடுறோம். இந்த வருஷம் ரொம்ப பாதிப்புப்பா.
எனவே கடும் இழப்பை சந்தித்து வரும் தங்களுக்கு தமிழக அரசு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும் மலைப்பூண்டுக்கு உரிய விலை நிர்ணயம் செய்ய வேண்டும் என்றும் மலை விவசாயிகள் கண்ணீருடன் கோரிக்கை விடுக்கின்றனர்.
கவர்மெண்ட் இதுக்கு ஒரு ஒத்தாசை, இது என்னென்னமெல்லாம் செய்கிறாங்க. எங்களுக்கு ஒரு விவசாயத்துக்குன்னு ஒரு கவர்மெண்ட் ஒரு ஒத்துழைப்பு கொடுக்காதா? நாங்கள் போய் கவர்மெண்ட்டில் என்ன செய்ய முடியும்? நாங்கள் இதை விட்டு போனால் எங்களுக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லை. கவர்மெண்ட்டில் என்னென்னு கூட தெரியாது, என்னென்னு கூட கேட்க முடியாது. இந்த விவசாயத்தை நம்பித்தான் கடன் வாங்கியிருக்கிறேன்.
மாலை முரசு செய்திகளுக்காக கொடைக்கானல் செய்தியாளர் அருண் பிரகாஷுடன் ஷீபா ஜானட்.